தலைவர் கேப்டன் அவருடைய சாதனையை எவனாலும் முறியடிக்க முடியாது. ஒண்ணு இல்லை, நான் சிம்பிளா சொல்றேன். எவன் ஒரு பாலம் கட்டுறாரு தண்டராம்பட்டுக்கு பக்கத்துல, அதே தென்பெண்ணையாற்றின் குறுக்கே அதே மதிப்பீட்டிலே அங்கே ஒரு பாலம் கட்டப்படுகிறது. மணலூர் பேட்டையிலே கேப்டன் அவர்கள் ஒரு பாலம் கட்டினார். டெண்டர் விட்டாங்க. ஒரு தடவை எம்எல்ஏ ஆஃபீஸுக்கு கேப்டன் வர்றாரு. நாங்க எல்லாம் இருக்கிறோம், கருணாவும் இருக்கிறாரப்ப, இப்ப செழியெல்லாம் அவங்க எல்லாம் அங்க கோவிந்தன் இருக்காரு, எல்லாம் இருக்கிறாரு. அந்த அதிகாரிகள் எல்லாம் கூட்டார் கேப்டன். சார், அவர் சொன்னார், சார் எனக்கு லஞ்சம்லாம் பிடிக்காது, நான் கஷ்டப்பட்டு டெல்லி போய் இந்த காசை வாங்கி வந்துடுறேன். கஷ்டப்பட்டு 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 டெல்லி போய் இந்த காசை பிரதமரை பார்த்து வாங்கி வந்துக்கிறோம் சார். லஞ்சம்லாம் நான் யாருக்கும் கொடுக்க கூடாது சார். இதோ என் கட்சிக்காரங்க இருக்காங்க, எங்க மாவட்ட செயலாளர் இருக்கிறாரு, எங்க ஒன்றிய செயலாளர் இருக்காரு, இவர் கூட திருக்கோயில் இருக்கிறனால இவங்க கேட்டா கூட எனக்கு போன் பண்ணி சொல்லுங்க, யாருக்கும் காசு எல்லாம் கொடுக்காதீங்க, தரமாக இருக்க வேண்டும் இந்த பாலம் என்று சொல்லி எங்களை பார்க்கல அவரு. ஒரு வாரம் டெல்லி சென்று அங்கே முகாமிட்டு அந்த ரூம் எடுத்து தங்கி பிரதமரை சந்தித்து 22 கோடி ரூபாய் நிதியை பெற்றுக் கொண்டு வந்து அந்த நிதியை ஏலம் விட செய்து அந்த அதிகாரிகளை அழைத்து யாருக்கும் லஞ்சம் கொடுக்கக்கூடாது, அந்த கான்ட்ராக்டரை அழைத்து யாருக்கும் லஞ்சம் கொடுக்கக்கூடாது, இந்த பாலம் நான் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் என்னுடைய பெயரை சொல்ல வேண்டும், அந்த அளவிற்கு இது தரமாக இருக்க வேண்டும் என்று சொன்னார். இதுல சப்ஜெக்ட் மறந்துட போதும். இந்த பாலத்தை கட்டண முக்கியமான விஷயம் தான். இந்த மணலூர் பேட்டையில கேப்டன் அவர்களால் கொண்டு வரப்பட்ட நிதியிலே கட்டப்பட்ட அந்த பாலம், அந்த பாலத்தை கட்டிய அதே ஒப்பந்ததாரர் கான்ட்ராக்டர், அதே ஒப்பந்ததாரர் தான் தண்டராம்பட்டுல பாலத்தை கட்டுறாரு. அந்த பாலம் வந்த வெள்ளத்துக்கு அடிச்சிட்டு போயிடுச்சு. அப்ப எவ்வளவு நீங்கள் அதிலே லஞ்சம் வாங்கியிருக்கு. அகரம் பள்ளிப்பட்டு அந்த மாவட்டத்தில் இருக்கிறவர் தான் இங்க பொறுப்பு அமைச்சர். இந்த மாவட்டத்திலே, கள்ளக்குறிச்சி மாவட்டத்திலே இதுவரையிலே வந்த தகவல் 400 ஏக்கர் நிலம் வாங்கிட்டாருன்னு சொல்றாங்க அந்த அமைச்சர். 400 ஏக்கர் நிலம் வாங்கி விட்டார். அமைச்சர் கொள்ளையடிக்கிறார். அமைச்சர் பெயரை வைத்து சட்டமன்ற உறுப்பினர் கொள்ளையோ கொள்ளையடிக்கிறார். அந்த பணத்தின்